ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to P G M goat farming. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ அப்படின்னா, லாஸ்ட் வீடியோ ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். நைட்டு வந்து ஒரு மணிக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து அன்றைக்கி நைட்டு எடுத்ததோட கண்டினியூவேஷன் தாங்க இது. இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. இது இந்த ஆடு தாங்க நைட்டு ஒரு மணிக்கு குட்டி போட்டுச்சு. குட்டி போட்டுட்டு குட்டி போட்ட அந்த ஒரு ஞாபகமே இல்லை. குட்டியை வந்து அந்த பட்டியிலே ரெண்டு இடத்துல வேறு வேறு இடத்துல போட்டுட்டு எனக்கு என்னன்னு படுத்துருக்குங்க இந்த ஆடு. நைட்டு குட்டி கத்துற சத்தத்தை பார்த்துட்டு நாங்கள் வந்து பட்டிக்குள்ளே போய் பார்த்தோம்னா எந்த ஆடு குட்டி போட்டுச்சுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி போட்ட ஆடு வந்து என்ன பண்ணுன்னா வந்து குட்டி பக்கத்துலேயே நின்று கத்திக்கிட்டு குட்டியை நக்கிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இடத்துல அங்கே ஒரு இடத்துலன்னு ரெண்டு இடத்துல குட்டியை போட்டுட்டு எனக்கு என்னென்னு போய் ஒரு இடத்துல படுத்துக்கிச்சு. குட்டி போட்ட அந்த ஒரு ஞாபகமும் இல்லை. சுத்தமாக பார்த்தீங்கன்னா பாலும் வரவே இல்லை. என்ன காரணம்னு எங்களால் வந்து ரீசன் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ குறை மாதத்தில் குட்டி போட்டாலும் கூட அந்த தாய்கிட்ட வந்து கண்டிப்பாக பால் இருக்கும். ஆனால் இவங்க வந்து முழுமையாக சரியான ஒரு முழுமையான மாதத்தில் தான் வந்து குட்டி போட்டிருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சுத்தமாக பாலே வரல. அது என்ன காரணம்னே தெரியல. இந்த ஆடு இருக்குல்ல, இந்த ஆடு பார்த்திங்கன்னா குறை மாதத்துலேயே குட்டி போட்டுருச்சுங்க. குறை மாதம் அப்படின்னா மாதம்லாம் முழுமையாக முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு டென் டேஸ், இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து குட்டி போட்டுருந்துச்சுன்னா அந்த குட்டி வந்து நல்லாவே இருந்திருக்கும். ஃபுல்லாக உடம்பு உருவம் எல்லாமே வந்து உடம்புல முடியும் வந்துருச்சுங்க. பார்த்திங்கன்னா கால் வந்து நல்லா நிற்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து குட்டி போட்டுருச்சு. எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். இருந்தாலும் வந்து காப்பாற்ற முடியல. ஒரு நாலு நாள் வந்து உயிரோடு இருந்துச்சு. தூக்கி தூக்கி தான் பால் கொடுத்துட்ருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாலு நாளுக்கு அப்புறம் இறந்துருச்சுங்க, காப்பாற்ற முடியல. இப்போ நைட்டு குட்டி போட்டுச்சுல ஒரு ஆடு, அந்த ஆட்டுக்கிட்ட வந்து சுத்தமாக பாலே இல்லை. ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா சீம்பாலாச்சும் வரணும், சீம்பாலும் இல்லை. பாவம் அந்த குட்டியோட தொண்டையை வந்து எப்படிங்க நினைக்கிறது. குட்டிங்க வந்து பயங்கரமாக பசியில் கத்திக்கிட்டே இருந்துச்சு. போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பார்க்காதவங்க யாராவது இருந்தால் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஆடு பார்த்திங்கன்னா குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பசியில் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு மணிக்கு வந்து நம்மள்ட்ட வீட்டில் பசும்பாலும் இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஒரு யோசனை வந்துச்சு. சரி, இந்த ஆட்டுக்கு தான் வந்து குட்டி இல்லைல்ல, இந்த ஆட்டில் வந்து விட்டு தற்சமயம் வந்து அவங்களோட பசியை தீர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இவங்களை கொண்டு போய் அந்த ஆட்டுக்கிட்ட விட்டு அவங்களோட பசியை வந்து அந்த நேரம் வந்து தீர்த்துட்டாங்க. இருந்தாலும் அந்த ஆட்டுக்கிட்ட இருக்கிற பால் வந்து இந்த ரெண்டு குட்டிக்கும் பத்தாதுங்க. ஏன்னா அவங்க வந்து தலைச்சங்குட்டி தான் போட்டாங்க. மடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலும் குறை மாதத்துலேயே போட்டாங்க. அது இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி, தற்சமயத்துக்கு அவங்களோட பசியை தீர்த்தலான்னு சொல்லிட்டு நைட்டு அந்த நேரத்துக்கு குட்டிங்களோட பசியை வந்து தீர்த்துட்டாங்க. பிறந்த குட்டி வந்து ரொம்ப அதிகம் பால் குடிக்காது, கம்மியாக தான் குடிக்கும். இருந்தாலும் வயிறு ரொம்பறது அவங்களுக்கு தெரியாது. அந்த நைட் டைமில் வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியலங்க. அதனால் வந்து நம்ம அந்த ஆட்டுக்கிட்ட வந்து இருக்கிற பாலை இந்த ரெண்டு குட்டிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து தொண்டையை நனைச்சி நம்ம வந்து படுக்க வச்சிட்டோம். இப்போ வந்து விடிஞ்சிருச்சுங்க. இப்போ காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்கும். பால் கறந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். குட்டிக்கு பால் கொடுக்கணும். பார்த்திங்கன்னா பால் லப்பர் வந்து இல்லைங்க. பால் லப்பர் வாங்குறதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. பால் லப்பர் வந்தோடனே நம்ம குட்டிக்கு வந்து பால் கொடுத்துர்லாங்க. பார்த்திங்கன்னா குட்டிக்கு பயங்கரமான பசி. கையை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து கையை வந்து சப்பிகிட்ருக்கு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கெடா குட்டி, ஒரு வந்து பொட்டை குட்டி, ரெண்டு தாங்க போட்டிருக்கு. கெடா குட்டி அது. பொட்டை குட்டி பார்த்திங்கன்னா காலையிலேருந்து கத்தி கத்தி பார்த்துட்டு பசியில் வந்து படுத்துட்டாங்க. பால் லப்பர் இருந்துச்சுன்னா பால் கறந்த உடனேவே கொடுத்துருந்துருப்பேன் நான். பால் லப்பர் வந்து வாங்க போயிருக்காரு. அதனால் சொல்லிட்டு சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குட்டியை விட்டுட்டேன். அது ரொம்ப நேரம் கத்தி கத்தி பார்த்துட்டு வாசலில் வந்து படுத்துக்கிச்சிங்க. ரெண்டு குட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்தமாரி குட்டி வந்து பிறந்ததே இல்லை. இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக குட்டி போட்டிருக்கு. என்ன காரணம்னே தெரியல. ரெண்டு குட்டியை சேர்க்கவே இல்லைங்க. இந்தமாரி ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா நம்ம பட்டியில் வந்ததே இல்லைங்க. எந்த ஒரு ஆடும் தலைச்சங்குட்டி போடுற ஆடு தான் வந்து கண்டிப்பாக குட்டியை வந்து ஒரு ஒரு ஆடு சேர்க்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இளம் வயசுலேயே, அதாவது வந்து பருவம் வர்றதுக்கு முன்னையே வந்து கெடா முழுக்கி குட்டி போடுற ஆடுகள்லாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா குட்டியை வந்து டக்குன்னு சேர்க்காது. நல்ல பருவமடைஞ்ச குட்டி, அதாவது வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்தமாரி உள்ள ஆடுகள் வந்து சினையாகி குட்டி போட்டுச்சுன்னா ஓரளவுக்கு குட்டியை சேர்க்கும். மற்ற ஆடுகளை வந்து சேர்க்கவே சேர்க்காதுங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து சினையாகி குட்டி போட்ட ஆடெலாம் சேர்க்காது. அதுவும் முக்கியமாக தலைச்சங்குட்டி வந்து குட்டியை வந்து ரொம்ப சேர்க்கவே சேர்க்காது. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாலை வந்து பீய்ச்சி குட்டிகளுக்கு வாயில் வச்சு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த கூச்சஸ் பாகம்லாம் போயிட்டு குட்டியை வந்து சேர்க்கும். ஒரு சில ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக குட்டியை சேர்க்கவே சேர்க்காதுங்க. சுத்தமாக பாலும் இருக்காது. ரொம்ப சின்ன குட்டியிலே வந்து சினையான ஆட்டுக்கெலாம் வந்து பாலே இருக்காது. நாங்கள் வந்து என்ன பண்ணிடுவோம்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பசு மாடு இருக்கிறதுனால பசும்பால் கொடுத்து நம்ம வந்து அவங்கள காப்பாற்றிடுவோம். இந்தமாரி வந்து நிறைய ஆடுகளை காப்பாற்றிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு, ஆனால் மடியில் சுத்தமாக பால் இல்லை, மடி ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் கூட சொல்லியிருந்திருப்பேன், பசும்பால் கொடுத்து புட்டிப்பால் கொடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பேன். நான் வந்து நிறையா குட்டிகளை வந்து இப்படி தாங்க நான் வந்து காப்பாற்றிருக்கேன். தாய்ப்பால் தாய்க்கிட்ட வந்து பால் இருந்தாலும் கூட குட்டியை வந்து சுத்தமாக சேர்க்காது. அந்தமாரி குட்டிகளுக்கெல்லாம் கூட நான் வந்து பசும்பால் கொடுத்து தாயோட அரவணைப்பே இல்லாமல் கூட நான் வளர்த்துருக்கேன். ஆடுகள் பார்த்திங்கன்னா பால் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து இல்லைன்னா கொஞ்சம் பால் பற்றாமல் போகும். ஹெல்த்தியான ஃபுட்டுனால் நம்ம வந்து மேய்க்கிறோம், மேய்ச்சாலும் கூட அவங்களுக்கு வந்து சத்தான அந்த தானிய வகைகள்லாம் கொஞ்சம் கொடுத்தாதாங்க பால் வந்து நிறையவே சுரக்கும். நம்ம வந்து தானியங்கள்லாம் அதிகம் வந்து ஆடுகளுக்கு வந்து கொடுக்கறதில்ல. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பாதுகாப்பான இடம் இல்லைங்க. கொஞ்சம் தானியங்களை கொடுத்து வந்து பழக்கிட்டோம்னா அவங்க வந்து டைரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்து நிறைய சாப்பிட்டுட்டு இறந்துருதுங்க. நிறைய ஆடுகள் வந்து இது மாதிரி வந்து இறந்துருக்கு. அதனால் வந்து நாங்கள் ஒரு சேஃப்டியான இடம் இல்லை அப்படிங்கிறதுனால அதிக தானிய வகைகள்லாம் கொடுக்கறதில்ல. மேய்ச்சல் மட்டும்தான். அப்படி தான் வந்து வளர்த்துட்ருக்கோம். நீங்கள் வந்து மக்காச்சோளம், அப்புறம் இந்த கோதுமை, அந்த மாதிரி வந்து தானிய வகைகள்லாம் வந்து கொடுக்கும்போது ஆடுகள் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், வந்து பாலும் நல்லாவே சுரக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா கம்புலாம் கொஞ்சம் அரைச்சி நம்ம வந்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா பால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே சுரக்கும். பால் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கம்பு, மக்காச்சோளம், கோதுமை இதெல்லாம் சேர்த்து கூட கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சி அவங்களுக்கு வந்து ஊற்றுறதுனால கொஞ்சம் வந்து பால் ஊறும். அந்த மாரி வேணால் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்த்திங்கன்னா பசும்பாலே கொடுத்து அப்படியே வளர்த்துறதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பசும்பாலை வந்து காய்ச்சணும், காய்ச்சி அதை ஆற வச்சு கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த பசும்பால்லே வந்து தண்ணி கலந்து கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பிறந்து வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் தண்ணியை சுத்தமாக கலக்க மாட்டோங்க. சுத்தமான பாலை வந்து அப்படியே கறந்து அப்படியே வந்து நாங்கள் ஆட்டுக்கு வந்து குட்டிக்கு வந்து கொடுத்துருவோம் நாங்கள். அது பார்த்திங்கன்னா ஒரு நூறு சதவீதம் தண்ணி கலக்கணும், ஐம்பது சதவீதம் தண்ணி கலக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி கலந்ததில்லை. நான் வந்து தண்ணி கலப்பேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு இந்த குட்டி வந்து நல்லா மேய்ச்சல் பிடிச்சி அவங்க வந்து தானாக தண்ணி குடிக்க ஆரம்பிக்குது பார்த்திங்களா, அப்போ தான் வந்து பாலில் கூட நான் கொஞ்சம் தண்ணி கலப்பேன். அவங்க வந்து தண்ணி தானாக குடிக்கிற வரைக்கும் நான் வந்து பாலில் தண்ணி கலக்க மாட்டேங்க. நான் வந்து அப்படியே டைரெக்டாக அந்த பாலை வந்து அப்படியே கொடுத்துருவேன். பால் கறந்து எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பாலை சூடாக காலையில் கறந்தோடனே அப்படியே அந்த காம்பில் வந்து அப்படியே சூடாக கறந்தோடனே கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாயந்தரமும் மாட்டுக்கிட்டேருந்து கறந்த உடனே அப்படியே சூடாக கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து இப்படி தான் நம்ம வந்து கொடுத்து நம்ம ஆடுகளை வந்து வளர்த்துட்ருக்கோம். எப்படி எந்த ரேஷியோவில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்த குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக குடிக்காதுங்க. ஆனால் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து வயிறு ரொம்புறது தெரியாமல் அவங்க நிறைய குடிச்சிட்ருப்பாங்க. நம்ம தான் வந்து ஒரு ரேஷியோ அளவு வச்சு அவங்களுக்கு வந்து கொடுக்கணுங்க.
பிறந்த அன்னையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்திங்கன்னா காலையில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல், சாயந்தரம் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அந்தமாரி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அந்தமாரி கூட கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப அதிகமாக நூறு எம்எல் இரநூறு எம்எல்லாம் கொடுத்துறாதீங்க. ஒரு பிறந்து ஒரு ரெண்டு நாளைக்கு, அப்புறம் ஒரு ஒரு நாள் அதிகமாக ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு இரநூறு எம்எல் வந்து டப்பாவில் வந்து எடுத்திருக்கேன் பால். அதை பார்த்திங்கன்னா ரெண்டு நேரத்துக்கு கொடுக்க போகிறேன். இப்போ வந்து அதில் ரெண்டு ஆட்டுக்கும் பாதி பால் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க போகிறேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பாதி பால் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. ஒரேடியாக வந்து ஒரே டைமில் வந்து நிறைய பால் கொடுக்கக்கூடாது. குட்டிக்கு வந்து மூச்சு திணறும். மூச்சு திணறி குட்டி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்காடி இறந்து போயிருங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. இப்போ கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் அந்த மாதிரி கொடுங்க. கொடுத்து குட்டியை வந்து நம்ம வந்து காப்பாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தாய் சுத்தமாக சேர்க்கவே இல்லை. இருந்தாலும் வந்து நான் அதை பற்றி ஒரு கேர் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா வந்து என்னால் வந்து இந்த குட்டியை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குட்டிகளுக்கு வந்து பால் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதாவது வந்து நம்ம வந்து புட்டி பால் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம தான் வந்து தாய் மாதிரி. அப்போ அந்த குட்டிகள் வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம எங்கே போனாலும் நம்ம பின்னாடியே ஓடியாரும். நம்ம வீட்டுக்குள்ளே போனாலும் வீட்டுக்குள்ளே வரும், நம்ம வந்து வெளியே போனாலும் வெளியே வரும், எங்கே போனாலும் நம்ம பின்னாடி தான் ஓடியாரும். இப்படி இருக்கையில் பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு இடமா இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆடு வந்து வீட்டுக்குள்ளே வரும். நம்ம நடமாடுற இடத்துக்குலாம் வரும். வீட்டுக்குள்ளே வந்து அரிசிலாம் சாப்பிடும். சாப்பிட்டுட்டு நிறைய குட்டிகள் வந்து என்னோடய அனுபவத்தில் இறந்துருக்கு எங்கள் வீட்டில். இதுமாரி புட்டி பால் கொடுக்குற குட்டிகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வரும், வந்து அரிசியை சாப்பிட்டு இறந்துருங்க. இந்த ஒரு ரீசன் வந்து எங்களுக்கு நிறையவே நடந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பால் குடிக்க வச்சுட்டு மற்ற ஆடுகளும் இருக்கிற இடத்துலையே அவங்களையும் விட்டுருணுங்க. இது வந்து முக்கியமாக செய்ய வேண்டிய ஒன்று. இந்த குட்டி பார்த்திங்கன்னா வேறு ஆடு போட்ட குட்டிங்க. இவங்க பிறந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. இவங்களுக்கு வந்து புட்டிப்பால் கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாய்கிட்ட இப்போதைக்கு பால் போதுமானதாக இருக்குது. இன்னும் குட்டி வளர வளர பார்த்திங்கன்னா பால் பத்தாதுங்க. சரி புட்டிப்பால் கொடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு கொடுத்து பார்க்குறேன். குடித்தாங்கன்னா இப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து பார்த்தேன். அவங்க வந்து குடிக்கல. ஒரு சில குட்டிகள் ரொம்ப பசியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் அந்த பாலை வந்து குடிச்சிரும். நம்ம பட்டியலே பார்த்திங்கன்னா பால் சுத்தமாக பத்தாத குட்டிகள் வந்து பத்து நாள் கழித்து கூட நான் கொடுத்துருக்கேன், குடிக்கும். ஆனால் ஒரு சில குட்டிகள் வந்து ரொம்ப பசியாக இருந்தாலும் கூட தாய்ப்பால் மட்டும்தாங்க குடிக்கும். புட்டிப்பால் கொடுத்தோம்னா குடிக்காது. இப்படியும் சில ரகங்கள்லாம் இருக்குது. யாரோட அனுபவத்துலேயே இந்த மாதிரி இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கு. ஒரு சில குட்டிகள் வந்து ரொம்ப பசியாக இருந்தாலும் தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கும், புட்டிப்பால் குடிக்காது. ஒரு சில குட்டிகள் வந்து பத்து நாள் கழித்து கொடுத்தாலும் குடிக்கும். ஒரு சில குட்டிகளுக்கு வந்து நம்ம பிறந்த அன்னைக்கே கொடுத்து பழக்கணும்.
பழக்கிட்டால் தான் அவங்க வந்து குடிப்பாங்க. இல்லைன்னா வந்து பொட்டி பாலை வந்து குடிக்கவே மாட்டாங்க, எவ்வளோ பசியாக இருந்தாலும். இதெல்லாம் வந்து என்னோடய அனுபவத்தில் வந்து நடந்த ஒரு விஷயம். இவ கூட பிறந்த இன்னொரு குட்டிக்கும் கொடுத்து பார்ப்போம். சரி, குடித்தா ஏதாவது ஒரு குட்டிக்கு நம்ம வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவங்களும் வந்து குடிக்க மாட்டாங்கிறாங்க. பாலை வந்து அப்படியே வாயிலே வச்சுட்டு அப்படியே தான் உட்காந்துருக்காங்க, குடிக்கவே இல்லை. சரி, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ஏதோ தாய்கிட்ட இருக்கிற பால் வரைக்கும் குடிச்சு குடிக்கிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் பசுந்தழை கொடுத்து நம்ம வளர்த்துக்கலாம், வேப்பந்தழை அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து வளர்த்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து வீடியோ அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு. அந்த ஆட்டுக்கு வந்து சுத்தமாக பாலே இல்லை. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இந்த ரீசன் தாங்க நான் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து பசும்பால் தான் கொடுத்து வளர்க்க போகிறேன். சுத்தமாக பாலே இல்லை. கொஞ்சம் பால் வந்தாலும் நம்ம வந்து ஏதாவது கொடுத்து அவங்க பாலை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் சுத்தமாக பாலே வரல அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் ரீசன் தெரியல. வேறு யாருக்காவது ரீசன் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரீசன் தெரியல. ஏன்னா இந்தமாரி ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வந்ததும் இல்லை, நம்ம வந்து அதுக்கு சொல்யூஷன் பண்ணனதும் இல்லை. அதனால் வேறு யாருக்காவது இந்த பிரச்சனை வந்து அது வந்து சரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போதைக்கு பால் டப்பாவில் நம்ம பசும்பால் கொடுத்து தாங்க வளர்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டியில் வந்து நடந்த இந்த ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். அதனால தான் ஷேர் பண்ணேன். யாருக்காவது இந்தமாரி ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.